அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கண்ணியமிக்க ஹாஜிமார்களே, அல்லாஹ் தாலா நம்ம மேலே ஒரு கருணையான பார்த்து கருணையான பார்வை பார்த்து புனித ரமலானை நம் மீது சுமத்தி விட்டான். இது அல்லாஹ் செய்த பெரிய கிருபையாக இருக்குது. இதற்காக நாம் ஆயிரம் ஆயிரம் நன்றிகள் செலுத்தினாலும் அது ஈடாகாது. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு வினாடியும் நன்மைகளை வந்து அடையக்கூடிய மாதம் இந்த ரமலானுடைய மாதம். இதில் நாம் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதுதான் ஒரு அர்ஜ அசலான விஷயமாக இருக்குது. ஒவ்வொரு நிமிஷமும் விலை மதிக்க முடியாத நிமிஷமாக இருக்குது. இதில் நம்ம அதிகமாக குர்ஆனை உடையவர்களாக நம்ம ஆகிவிட வேண்டும். குர்ஆனை எந்த அளவுக்கு அதிகமாக ஓதுறோமோ அந்த குர்ஆன் நமக்கு சிபாரிசு செய்யக்கூடிய குர்ஆனாக ஆகிவிடும். குர்ஆன் இறங்கிய மாதம் ரமலானுடைய மாதம். குர்ஆன் இருக்க இது ஒரு படைப்பு அல்ல, இது அல்லாஹ்வுடைய கலாம். இது சிபாரிசு செய்தால் எந்த நபிமாருடைய சிபாரிசும் தேவையில்லை. அதனால தான் இதை சரியான முறையில் ஒழுங்குமுறையோடு ஓதுறதுக்காக பெரியவங்க என்ன சொல்கிறாங்க, குர்ஆனை தர்த்தீலாக ஓதுங்க. அல்லாஹ்வே குர்ஆனில் சொல்கிறான், குர்ஆனை தர்த்தீலாக ஓ ஒழுங்குமுறையோடு ஓத வேண்டும். ரெண்டாவது, குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும். குர்ஆனை ஓதுவது ஒன்று இருக்குது, அது சரியான உச்சரிப்போடு ஓதுவது. ரெண்டாவது, அதனை மனனம் செய்து அதை ஓதுவது. மூணாவது, குர்ஆனை விளங்கி ஓத வேண்டும். ரொம்ப முக்கியமான விஷயம். ஏதோ அதாவது மனப்பாடம் பண்ணோம் விளங்காமல் ஓதுறதுக்க அது வந்து நமக்கு வாழ்க்கையில் பிரதிபலிக்காது. அதனால் குர்ஆனை விளங்குவதற்காக தப்சீர் பார்க்கணும், தர்ஜுமா பார்க்கணும், ஆலிம் உலமாக்களை கண்டு அதை விளக்கம் கேட்கணும். ஒன்று தர்த்தீலாக ஓத வேண்டும், இன்னொன்று மனனம் செய்து ஓத வேண்டும், மூணாவது குர்ஆனை விளங்கி ஓத வேண்டும், நாலாவது விளங்கிய குர்ஆனை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும், அமல் செய்ய வேண்டும். ரொம்ப முக்கியமான விஷயம். எவ்வளோ விளக்கம் இருக்குதோ அவ்வளோ அமல் செய்யணும். குர்ஆன் நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்குது. குர்ஆனும் ஹதீஸும். குர்ஆன் நமக்கு கொடுத்த அல்லாஹ் கொடுத்த பெரிய பாக்கியம். அதனால் எதை விளங்கியிருக்கோமோ அதை அமல் செய்ய வேண்டும். அல்லாஹ் தாலா நாளை கியாமத்தினால கற்ற கல்விப்படி அமல் செய்தாயன்னு தான் கேட்குறான். எவ்வளோ கற்றாங்கிறத விட கற்ற கல்விப்படி அமல் எவ்வளோ அமல் செய்தாயன்னு தான் கேட்பான். ஐந்தாவது, எந்த விஷயத்தை நம்ம அமல் செய்தோமோ அதை பிறருக்கு எத்தி வைக்க வேண்டும். இதுதான் பெரியவங்க என்ன சொல்கிறாங்க, தர்த்தீலாக ஓதக்கூடியவங்க யாருன்னா காரி. அவங்க அழகான முறையில் தஜ்வீதோட அழகான முறையில் ஓதுவாங்க. மனனம் செய்தவர் ஹாஃபிஸ். குர்ஆனை மனப்பாடமாக ஓதுறாங்க இல்லையா தராவியால், அவங்க ஹாஃபிஸ்.
அதை விளக்கத்தோடு ஓதுவது ஆலிம். ஆலிம்கள் வந்து ஏழு வருஷம் குரானை விளங்கி அதை மக்களுக்கு எடுத்து வைக்கிறாங்க. குரானுடைய விளக்கம் யார்கிட்ட இருக்குன்னா ஆலிம்கள்கிட்ட தான் இருக்கும். அதை அமல் செய்வது ஆபித், வணக்கஸ்தாலி, அதை அமல் செய்வார். அதை மக்களுக்கு எடுத்து வைப்பவர் தாயி, தாவத்துறை வேலை செய்கிறவங்க. எந்த விஷயத்தை விளங்குனாங்களோ, எந்த விஷயத்தை அந்த விளங்கி அமல் செய்தார்களோ தான் அமல் செய்து மற்றவர்களையும் அமல் செய்யும் அமல் செய்யும்படி தூண்டுவார்கள். அவங்க தான் தாய். காரி, ஹாஃபிஸ், ஆலிம், ஆபித், தாய், இந்த ஐந்து தன்மையோடு நம்ம குரானை நம்ம ஓதவ நம்ம முயற்சி செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ்.